குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்படி ஒரு அதிசயமான கோயில் தான் கழுகாசலமூர்த்தி திருத்தலம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, கோயில்பட்டியிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில். அதுலேயும் எல்லா முருகன் கோயிலையும் இடது பக்கம்தான் மயில் இருக்கும். ஆனால் வலது பக்கம் மயில் உள்ள உலகத்திலே ஒரே கோயில் வந்து கழுகாசலமூர்த்தி முருகன் கோயில் மட்டுமே. உலக அதிசயம்னே சொல்லலாம். குன்று இருக்கும் இடம் குமரன் இருக்கும் இடம் என்றாலும் மலைக்கு மேல் இல்லாமல் மலையின் கீழே உள்ள ஒரே கோயில் முருகன் கோயில் இதுதான். இதனுடைய சிறப்பம்சங்கள் பார்த்தா நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்னா, அங்கே முருகனுடைய அமைப்பு எல்லாமே பார்க்க நம்ம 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 நேராக பார்க்கும்போது தெரிகிற விஷயங்கள்ல 5 அடி சிலை அருமையாக பார்க்கறதுக்கு நல்ல தரிசனம் தருகிறார். அது மட்டும் அல்லாமல் அதன் அருகில் தெப்பம், அந்த தெப்பத்துக்கு வரக்கூடிய தண்ணீர் வந்து அந்த ஊரணியிலிருந்து வருது, கலங்கலாக வருது. ஆனால் இது வரைக்கும் அதை அடைக்கவே இல்லை. அது இன்ஜினியரிங் டெக்னாலஜி தொழில்நுட்பத்தின் மேம்பாடுன்னே சொல்லலாம். அதுவும் அல்லாமல் இதே முருகன் கோயிலை கட்டுற நேரத்தில் அருகாமையில் இந்த முருகன் கோயிலை செஞ்ச சிற்பியினுடைய மகன் குடைவரை கோயில் ஒன்று அவரும் செஞ்சுருக்கிறார். அந்த குடைவரை கோயிலில் வந்து அப்பா வேலை செய்கிற நேரத்தில் தான் அந்த உளியை வச்சு வேலை செஞ்சுருக்கிறாரு. அப்பா வேலை செய்யாத நேரத்தில் இவரும் வேலை செய்ய மாட்டார். இது அந்த தெளிவான முடிவு எப்படி வந்தது என்னன்னு தெரியல. கடைசி முடிகிற நேரத்தில் அவங்க அப்பா வந்து கோயில் பின்புறம் வரும்போது ஏதோ ஒரு நல்ல சிலையெல்லாம் வடிச்சிருக்கிறாங்களே, யார் நம்மளை விட திறமையானவங்களான்னு பார்க்கும்போது கேள்விப்பட்டு தன்னுடைய பையன் தெரிஞ்ச உடனே தன்னுடைய பையனையே அவர் காலி பண்ணிடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு கோயில் வந்து பின்னாடி வெட்டுவான் கோயில்னு இருக்குது. தரையில் வந்து கோயில் கட்டுவது எளிமை. ஆனாலும் தரைக்கு மேலே இருந்து மலையை குடஞ்சி கோயில் கட்டுறது என்பது ஒரு வித்தியாசமான, இது வரைக்கும் அந்த டெக்னாலஜி எப்படி தெரியுங்கிறது தெரியாத ஒரு டெக்னாலஜி, அந்த உலக அதிசயம்னே சொல்லலாம். சித்தன்ன வாசலுக்கு அடுத்தபடியாகவோ சித்தன்ன வாசலுக்கு மேன்மையாகவோ கூட இருக்கலாம். பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கோயில் இன்னொரு சிறப்பு இருக்குது. சமண சமய துறவியர்களுடைய பள்ளிக்கூடம் அந்த மலையின் பின்புறம் உள்ளது. இன்னொரு அதில் அதை விட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து விநாயகர் பெருமான் வந்து மலையின் உச்சியில் இருக்கிறார். எப்பொழுதும் முருகன் மேலே இருப்பார், விநாயகர் கீழே இருப்பார். இங்கே மேலே விநாயகர் இருக்கிறாரு, மலையை குடஞ்சி உள்ள முருகன் இருக்கிறார். அது இல்லாமல் இங்கே இன்னொரு வித்தியாசமான விஷயங்கள் என்னென்னு நடக்குன்னா, அங்கே ஒரு குகையும் இருக்குது. அந்த குகை இது வரைக்கும் திறக்கப்படலை. அந்த குகை வந்து எட்டயபுரம் மகாராஜா காலத்திலிருந்து அங்கே அரசர்கள் போய் வந்ததாக ஒரு வதந்தி இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அது பூட்டியே உள்ள ஒரு குகை இருக்குது. இங்கே சுற்றி நடக்கூடிய இது ராமாயணத்தினுடைய சில அங்கங்களும் இங்கே இருக்கிற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்க. சடாயு வெட்டப்பட்ட இடதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக பக்கத்தில் வானரமுட்டின்னு ஒரு ஊரே இருக்குது. வானரங்கள் வந்து முட்டி திரும்பின ஊர். ராமாயண தொடர்புள்ள காட்சிகளும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தாலே மேற்கு வாசல் தெற்கு வாசல் இருக்குது. மேற்கு வாசல் வழியே உள்ளே போய் தெற்கு வாசல் வழியே வெளியே வர்ற அளவுக்கு நல்ல அமைப்பு, நல்ல வாழ்நாளில் பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான முருகன் கோயில் என்னன்னு நினச்சா இந்த கோயில் தான். நீங்கள் அதாவது கோயில்பட்டியிலேருந்து 20 கிலோமீட்டர், சங்கரன் கோயிலேருந்து 20 கிலோமீட்டர், ரெண்டு ஊருக்கும் இடையில அமைஞ்சிருக்கிற ஒரு சிறப்பான முருகன் கோயில். சென்று பாருங்கள், பார்க்கலாம்.